ஏதாவது அதாவது என்ன சொல்றேன்னா, மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் தெளிவா சொன்னார், அவர் வந்து பேசவே தேவையில்லை, அவரை பத்தி பேச தேவையில்லை. எவரை பத்தி? இந்த கருத்து சொன்னவரை பத்தி. ஏன்னா அவருக்கு வந்து மீடியா வெளிச்சம் இல்லைன்னா அவரை தமிழ்நாட்டு மக்கள் மறந்துடுவாங்க. ஏதாவது மக்கள் பணியை பத்தி பேச சொல்லுங்க, மக்களுக்கான திட்டங்களை பத்தி பேச சொல்லுங்க. டெல்டா மாவட்டத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஈரப்பதத்தை வச்சு பெரிய விவாதம் நடந்து மக்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாயிருக்கு, விவசாயியுடைய வாழ்வாதாரம். அவர் டெல்டா மாவட்டத்துடைய மண்ணின் மைந்தனா இருக்கிறவரு. இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்து இன்னைக்கு விவசாயிகள் வைத்துட்டு ரோட்ல கொட்டி கிடக்கு. பதினெட்டு சதவீதம் தான் எடுப்போம்னு சொல்லி அரசு சொல்லுது. இதனால வந்து லட்சக்கணக்கான டன் இன்றைக்கு ரோட்ல நெல்மணிகள் வீணா போய் கிடக்கு. இதை பத்தி பேசி எதனால மக்களுக்கு நன்மைகள் செய்யறதை விட்டுவிட்டு இது ஆகாத பேச்சு, போகாத ஊருக்கு வழி சொல்ற மாதிரி அவருக்கு மீடியால நீங்க வந்து பேட்டியை போடலைன்னா அவரை யாருன்னு தமிழ்நாட்டு மக்கள் கேட்பாங்க. அவர் ஏதாவது ஒரு மக்கள் பணி செய்ய சொல்லுங்க, அதுக்கப்புறம் வந்து மக்கள் தலைவர்களை பத்தி பேச சொல்லுங்க.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.